அறிவிக்கலிய பட்ஜெட் அறிவிக்கலி பாஜக ஒரு சில மாநில கட்சிகளை திருப்திப்படுத்துகிற வகையில் ஒரு சில மாநிலங்களுக்கு மட்டும் சில திட்டங்களை அறிவிச்சிருக்கிறார்கள் அறிவிச்சிருக்கிறாங்க நிறைவேற்றுவாங்களா சந்தேகம்தான் என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி தமிழ்நாட்டுக்கு மெட்ரோ ரயில் திட்டம்னு அறிவிச்சுட்டு நிதி ஒதுக்காமல் இன்னைக்கு வரைக்கும் ஏமாற்றிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி அந்த மாநிலங்களுக்கும் எதிர்காலத்தில் நடக்காது என்பதற்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது தமிழ்நாடு ரெண்டு மிக பெரிய பேரிடரை சந்திச்சது உங்களுக்கெல்லாம் தெரியும் ஏழாயிரம் கோடி ரூபாய் வர இழப்பீடு கட்டிருந்தோம் தொடர்ந்து வலியுறுத்தி கட்டுகிட்டே இருந்தோம் ஆனால் இதுவரை இருநூத்தி எழுபத்தாறு கோடி ரூபாய் தான் அது சட்டப்படி வர என்ன ரெண்டு மூத்த மத்திய இது ஒன்றிய அமைச்சர்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிதியமைச்சர் ரெண்டு பேரும் நேரடியாக வந்து பார்த்துட்டு வர போனாங்க இதுதான் தமிழ்நாட்டு மக்களை பாஜக மதிக்குதா தான் என்னுடைய கேள்வி தமிழ்நாட்டுக்கான எந்த சிறப்பு திட்டமும் இந்த நிதிநிலை அறிக்கையில நம்மளோட கோரிக்கையில் எதுவுமே இதில் நிறைவேற்றப்படல புதிய ரயில்வே திட்டங்களும் அறிவிக்கப்படல ஒன்றிய பாஜக ஆட்சியை தாங்கி பிடிக்கிற மாநிலங்களை தவிர மற்ற எல்லா மாநிலங்களையும் நிதியமைச்சர் மறந்துட்டாரு தமிழ்நாடு என்ற சொல்ல நிதி நில அறிக்கையில இல்ல பட்ஜெட்ல இல்லைன்னு சொல்றதை விட ஒன்றிய பாஜக ஆட்சியாளர்களோட சிந்த அலையும் செயல் அலையும் தமிழ்நாடு இல்லை பாரபட்சமும் ஏமாற்றம் தான் இந்த அறிக்கையில் இருக்கு ஒரு நாட்டோட நிதி அறிக்கை என்பது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களையும் உள்ளடக்கினதாக இருக்கணும் அந்த வகையில் இந்த நிதி நிதி ஒதுக்கீட்டில் நீதி இல்லை தான் அதிகமாக இருக்கு அரசியல் அரசியல் வந்து தேர்தல் காலத்தில் பார்த்துக்கலாம் இப்போ எல்லாரும் இணைஞ்சு நாட்டுக்காக பணியாற்றணும் அப்படின்னு பிரதமர் நேற்று தான் சொல்லியிருக்காரு எல்லா பத்திரிக்கைகளையும் வந்திருக்கு ஆனால் நேற்று அவர் சொன்னதுக்கு எதிராக இன்னைக்கு அவருடைய அரசினுடைய நிதிநிலை அறிக்கை அமைஞ்சிருக்கு வாக்களித்தவங்களுக்கு மட்டும் இல்லை வாக்களிக்காதவங்களுக்கும் நன்மைகளை செய்கிறது தான் ஒரு சிறந்த அரசுன்னு நான் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படித்தான் தமிழ்நாடோட அரசோட செயல்பாடுகள்லாம் இருக்கு இதை பார்த்தாவது ஒன்றிய அரசு தன்னோட போக்கை மாற்றிக்கணும்னு கேட்டுக்கிட்டேன் வருகிற இருபத்தி ஏழாம் தேதி பிரதமர் பிரதமருடைய தலைமையில் நிதி ஆயோக் கூட்டம் நடக்கிறதா அறிவிக்கப்பட்டிருக்கு அதில் நான்கு நானும் பங்கேற்க திட்டமிட்டு இருந்தேன் அதுக்காக தயாராகிட்டு இருந்தேன் ஆனால் நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறதை கண்டிக்கிற வகையில் அந்த கூட்டத்தில் பங்கேற்க வேண்டாம்னு நான் முடிவெடுத்திருக்கிறேன் அதை புறக்கணிக்க போகிறேன் எப்படி தமிழ்நாட்டை புறக்கணிக்கிற ஒன்றியரசட்டத்தை கூட்டத்தை ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கிறது தான் சரியானது அது அப்படின்னு நான் நினைக்கிறேன் தமிழ்நாட்டோட தேவைகள் உரிமைகள் நிலைநாட்ட மக்கள் மன்றத்தில் தொடர்ந்து நாங்கள் போராடுவோம்

Ele vai, ele vai, ele vai!